ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா vijay tv one of the T R P ரேட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சீரியலுங்க. இதில் gopi கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டா இந்த டிவியை விட்டோ இல்லைனா இந்த நாடகத்தை விட்டோ கூட வெளியே போயிடுவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக பாக்கியலட்சுமி சீரியல் நடிச்சிருக்கக்கூடிய gopi என்ற கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் எகென்ஸ்டாக இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அந்த ஒரு நாடகத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாடகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காதவங்க எகென்ஸ்டாக இருக்கவங்க கூட சொல்லலாம். ஸோ இவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்யூஸாக வார்த்தைகள் விடுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்ட வார்த்தையில் திட்டி இவருக்கு வந்து comments போட்டிருக்கிறதால இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாகவும் பொலைட்டாகவும் அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லுவார். ஒரு கதாபாத்திரத்தை பற்றி விமர்சிப்பது அதுக்கான கருத்துக்கள் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை தான் அப்படின்னு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் யாரும் ஒரு மனிதர் வந்து பார்த்திங்கன்னா தாக்கியோ இல்லை திட்டவோ ஒரு விஷயத்த சொல்லாதீங்க. அந்த ஒரு விஷயம் அவங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தை இந்த நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு character உக்காக தான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர நீங்கள் வெறும் சீரியலாக தான் பாருங்கள். என்னோடய பர்சனல் லைஃப்லையோ இல்லை பர்சனலாக யாரும் திட்டி கமெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயம் கொஞ்சம் வைரலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. பட் எவ்வளோ விஷயம் இருந்தாலும் இந்த விஷயத்தை இவர் இந்த மாதிரி கையாளுறது, அதாவது ரொம்பவே பொலைட்டாகவும் அமைதியாகவும் கையாளுட்டு நம்ம gopiக்கு ஒரு ஹேண்ட்ஸ் அப் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.